ரோஜ்கர் மேளா வெறும் வேலைவாய்ப்புகளை வழங்குவது மட்டுமல்ல, 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான நடவடிக்கை என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை ICF Ambedkar அரங்கில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட 251 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி வாக்குறுதி அளித்தபடி ஒரு வருடத்திற்குள் 10 லட்சம் வேலைவாய்ப்புகளை வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது எனவும் இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற தாங்கள் பாடுபட்டு வருவதாகவும் கூறினார். தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது ஒரு கூட்டு முயற்சி என்றும் இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் இளைஞர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு என்று நம்புவதாகவும் அவர் கூறினார்.
நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. யங்ஸ்டர்ஸ் இங்கே வந்திருக்கீங்க, வேலையில் சேர்றோம், கவர்மெண்ட் வேலையில். ஏன்னா வேலையில் கவர்மெண்ட் வேலையில் சேரும் பொழுது இந்த கவர்மெண்டுடைய நோக்கம் என்ன, இந்த கவர்மெண்ட் எதை நோக்கி செல்கிறது, இந்த கவர்மெண்டினுடைய லட்சியம் என்ன, அந்த லட்சிய பாதையில் நாம் செல்ல வேண்டும். ஏதோ வேலைக்கு இருந்தோம் அப்படின்றது இல்லாமல் இந்த நாட்டை கட்டமைப்புன்ற பணியில், இந்த நாட்டை வடிவமைக்கின்ற பணியில், இந்த நாட்டை விக்சித் பாரத்தாக ஆக்குவ பணியில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் வேலையில் சேர்ந்த உடனே கர்மயோகி திட்டத்தின் கீழே நீங்கள் எந்தெந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்தந்த ஃபீல்டில் ட்ரைனிங். ஏன்னா ஒரு மனிதன் வந்து கற்றுக்கொண்டே இருக்க வேணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறைய படிக்கணும் நம்மளுடைய துறை சார்ந்து.
இந்நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல். முருகனிடம் கூட்டணி குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அமித்ஷாவின் முடிவே இறுதியானது என்று பதிலளித்தார். திமுக கூட்டணி சுக்குநூறாக உடையப்போவதாகவும் அவர் விமர்சித்தார். காவல் நிலையத்தில் நிகழ்ந்த அஜித்குமார் மரணம் போன்ற சம்பவங்கள் காவல்துறையின் தோல்வியையும் திமுக அரசின் தோல்வியையும் காட்டுவதாக உள்ளதாக இணையமைச்சர் எல். முருகன் குறிப்பிட்டார்.
எங்களுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எங்களுடைய கூட்டணியினுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த யாத்திரை மிக வலிமையாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியோடு நடந்து கொண்டு, அதில் அவங்க வந்து ஏன்னா அந்த கூட்டணி இப்போ சுக்குநூறாக உடை போகுதுன்னா அந்த கூட்டணிலேருந்து பல பேர் வெளில போக போகிறாங்க. எங்கள் கூட்டணிக்கு பல பேர் இன்னும் எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக போகிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி.